என் நெஞ்சில் குடியிருக்கும் அனைத்து நண்பர்கள் நல்லுள்ளத்துக்கும் என் முதல் வணக்கம். இந்த வீடியோ பெங்களூர்ல இருந்து உங்களுக்காக. நேற்று சாயந்தரம் பார்த்தீங்கன்னா சரியான மழை, இடி, காத்துங்க. நம்ம கடை வந்து கோரமங்கலா பிடிஏ காம்ப்ளெக்ஸ்ல இருக்குது. அந்த காம்ப்ளெக்ஸை சுற்றி பார்த்தீங்கன்னா ஏராளமான எக்கச்சக்கமான மிகப்பெரிய மரங்கள் இருக்குதுங்க. வெயில் காலத்தில் நிழல் தரக்கூடிய விதமாகவும் நல்ல வசதியோட அமைஞ்சிருந்துச்சு. ஆனால் நேற்று சாயந்தரம் பேஞ்ச மழையில அடித்த காத்துல மரங்கள் அவ்வளோ பெரிய மரங்கள்லாம் வந்து பெரிய பெரிய மரங்கள்லாம் உடஞ்சி அங்கே பார்க்கிங் செய்யப்பட்ட வண்டிங்க மேலெல்லாம் விழுந்து ரொம்ப சேதாரத்தை ஏற்படுத்தியிருக்குது.
உள்ள அப்படியே நப்பிக்கிறீ ப்ரோ.
ஆனால் வண்டிங்க மேலே மட்டும் விழுவாமல் பக்கத்தில் இருக்கிற மின் கம்பமே உடஞ்சிருக்குதுன்னா அது என்ன மாதிரி இடி மழை காற்று வந்திருக்கும் நீங்களே நினச்சி பாருங்க. அங்கே பாருங்க, போஸ்ட் மரங்கள்லாம் உடஞ்சி ஆட்டோ மேலெல்லாம் விழுந்து பெரிய சேதாரத்தை ஏற்படுத்தியிருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த காம்ப்ளெக்ஸ் கிட்ட மட்டும் இல்லாமல் கோரமங்கலால பக்கத்தில் இருக்கிற சுற்று வட்டாரத்தில் ஒரு 5 இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 இடத்துல இந்த மாதிரி வந்து மழையில மரங்கள் உடஞ்சி கீழே விழுந்து சேதாரத்தை ஏற்படுத்தியிருக்குது. மக்களுக்கு எந்த ஒரு சேதாரமும் இல்லை, மக்கள் மேலே எதுவும் விழுவலை, ஆளுங்க மேலே விழுவாதனால அது வரைக்கும் சந்தோஷம். ஆனால் இருந்தாலும் வந்துட்டு எல்லா இடத்துலையும் வந்து மின்கம்பங்கள் உடஞ்சி மரங்கள்லாம் காருங்க மேலே வண்டிங்க மேலெல்லாம் விழுந்து போக்குவரத்து வந்து நெரிசல் ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. போக்குவரத்து எதுவுமே பண்ண முடியலை. இங்கே உங்க வீடியோவில் பார்த்தீங்கன்னா நல்லா தெரியுது பாருங்க, எல்லாமே புது புது காருங்க. பார்க்கிங் பண்ண கார் மேலெல்லாம் வந்து கம்பம் மரமெல்லாம் விழுந்து காருங்கெல்லாம் கண்ணாடிங்கெல்லாம் உடஞ்சி ரொம்ப பெரிய சேதாரம் ஏற்படுத்தியிருக்கு. ஆனால் என்ன மாதிரி சேதாரம் இருக்குன்னு நம்மளால வந்து கண்டுபிடிக்க முடியல. ஆனால் பிபிஎம்பி காரங்க கார்பரேஷன்கள்லாம் வந்து மரத்தெல்லாம் வந்து வெட்டி எல்லாமே வந்துட்டு ரோடை வந்து கிளியர் பண்ணின்னுக்கிறாங்க. இன்னும் வந்து முடியல. இன்னும் வந்து கரண்ட்டு வந்துட்டு நாளைக்கு வருமானு தெரியல. இன்னைக்கு வந்து நம்ம கடையை ஓப்பன் பண்ண முடியாத சூழ்நிலை தான் இருந்துச்சு. ஏன்னா கரண்ட் இல்லாமல் வந்து ஹோட்டலில் எந்த வேலையும் செய்ய முடியாது. இன்னொன்று கரண்ட் இல்லாமல் மோட்ரு போட்டால் தான் தண்ணி வசதி இருக்கும். தண்ணி வசதி இல்லை, கரண்ட் வசதி இல்லை அப்படின்ற சூழ்நிலையில இன்னைக்கு கடை போடலை. ஆனால் நாளைக்கு என்ன ஆக போகுதுன்னு தெரியல. இங்கே பாருங்க, இந்த மரம் வந்து பார்த்தீங்கன்னா மதியானம் 2:30 மணிக்கு விழுந்துச்சுங்க.
உள்ள அப்படியே நப்பிக்கிறீ ப்ரோ.
இன்னைக்கு மத்தியானம். நேற்று காற்றுல ஒரு அரைக்குறையாக உடஞ்ச மரம், விரிசல் விட்டு உடஞ்ச மரம் இன்னைக்கு விரிசல் அப்படியே கொஞ்சம் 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 கொஞ்சமாக பெருசாகி இன்னைக்கு மதியானம் 2:30 மணிக்கு இந்த ரோட்டில் இங்கே விழுந்திருக்குதுங்க. யார் மேலேயும் விழு.